நாகமலை புதுக்கோட்டை ராம்கோ நகரில் கண்காணிப்பு கேமராக்களை மாவட்ட எஸ்பி பி திறந்து வைத்தார் நாகமலை புதுக்கோட்டை அருகே ராம்கோ நகர் பகுதியில் பத்திரப்பதிவு அலுவலகம் திருமண மண்டபம் தனியார் கல்வி நிறுவனங்கள் உள்ளதால் பகுதியில் அதிகப்படியாக குழந்தைகள் முதியோர்கள் மற்றும் பொதுமக்கள் அதிகப்படியாக வந்து செல்லும் இடமாகும் திண்டுக்கல் விருதுநகர் தேசிய நெடுஞ்சாலையை ஒட்டிய பகுதியாகவும் வளர்ந்து வரும் குடியிருப்பு பகுதியாகவும் உள்ளது இந்நிலையில் ராம்கோ நகர் பகுதியில் கடந்த சில மாதங்களாக திருட்டு வழிபறி கொள்ளை சம்பவங்கள் நடைபெற்று வந்தன இனி இச்சம்பவம் நடக்காதவாறு இப்பகுதியில் கண்காணிப்பு கேமராக்கள் அமைத்து தரும்படி மதுரை நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை நிறுவனர் குருசாமியிடம் ராம்கோ நகர் சங்க நிர்வாகிகள் கேட்டுக்கொண்டதால் அவரது ஏற்பாட்டில் பல லட்சம் மதிப்பில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டது மற்றும் காவல் உதவி மையம் அலுவலகத்திற்கும் கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டது காவல் உதவி மையம் அலுவலகத்தை திறந்து வைக்க வருகை தந்த மாவட்ட எஸ்பி அரவிந்த் கலந்து கொண்டு கண்காணிப்பு கேமராக்கள் மற்றும் காவல் உதவி மையத்தை துவங்கி வைத்தார் பின்னர் அவர் பேசியதாவது திருடர்களின் நடமாட்டத்தை தடுக்கும் வகையில் பொதுமக்கள் ஒத்துழைப்போடு கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டது மகிழ்ச்சியாக இருக்கிறது எனவே பொதுமக்கள்தான் சம்பாதிக்கும் பணத்தில் சிறிதளவாவது நமது பாதுகாப்பிற்கும் பயன்படுத்த வேண்டும் வீட்டில் விலை உயர்ந்த பொருட்களை வைக்க வேண்டாம் என்றார் மேலும் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட பொதுமக்களுக்கு ஆலோசனைகளை வழங்கினார் இதில் நாகமலை பொதுக்கோட்டை இன்ஸ்பெக்டர் சரவணன் காவல்துறையினர் நண்பர்கள் பொதுமக்கள் மற்றும் அறக்கட்டளை நிறுவனர் ஸ்டார் குருசாமி சங்க தலைவர் மீனாட்சி இளங்கோவன் செயலாளர் வெங்கடேஷ் பொருளாளர் ஹரிஹர சங்கர் உள்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் இந்த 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 ஏரியா ஏரியா வந்து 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 ஒரு மாதிரி டைம்ல நீங்க எல்லாமே அசோசியேஷன் ஃபார்ம் பண்ணி நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு இது வந்து முழுக்க முழுக்க உங்களோட இனிஷியேட்டிவ் தான் நாங்கள் மேபி ஒரு புஷ் டாக்டாக இருந்துருக்கலாம் பட் இது எல்லாமே பண்ணதெல்லாம் நீங்கள் தான் ஸோ கிரெடிட் வந்து கம்ப்ளீட்லி யூ தேங்க்ஸ் லாட் ஃபார் தி இனிஷியேட்டிவ் இந்த இனிஷியேட்டிவ் வந்து இட் கோங் வே நம்ம கேமரா போடுறோம் ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறோம் கூப்பிட்டுருக்கோம் இதோட முடியறது கிடையாது இனி வந்து காலங்காலத்துக்கு இந்த ஏரியாவில் இது நடந்தாலும் சரி நடக்காட்டியும் சரி இந்த கேமரா வந்து இட் ஹெல்ப் இட் ஹெல்ப் யூ லாட் நாளைக்கே வந்து இந்த ஏரியாவில் யாராவது வராங்க கேமரா பார்க்குறாங்கன்னா நானும் இந்த ஏரியாவுக்கு மாட்டாங்க ஏன்னா அளவுக்கு வந்து இது ஒரு பெரிய ஒரு இம்பாக்ட் அதாவது ஐ மூன்றாம் கண் சொல்லக்கூடிய அந்த சிசிடிவி இந்த காலத்தில் வந்து பக்கத்து வீட்டில் யார் இருக்காங்க கூட சேர்க்கணுன்னு சொல்லிட்டு ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி இந்த இனிஷியேட்டிவ்க்கு மாதிரி இன்னும் வருங்காலங்களில் இந்த ஏரியா எவ்வளோ எவ்வளோ எக்ஸ்பேண்ட் ஆகாதோ அதே மாதிரி உங்கள் ஏரியாலையுமே வந்து இந்த எஃபர்ட்ஸ் நீங்கள் இதுவரை எடுத்த எஃபர்ட்ஸு இன்னும் கண்டினியூ பண்ணணும் ஆதாய திகட்டுன்னு சொல்லுவாங்க இந்த ட்ரைம் இந்த ட்ரைம் பார்த்தீங்கன்னா நமக்கு நடக்கிற வரைக்கும் நமக்கு அந்த இம்பார்டன்ஸ் தெரியாது நீங்கள் வந்து நிறைய பேப்பரில் படிப்பீங்க நிறையா ஸ்டேட்டில் நடக்கிறது நீங்கள் பார்ப்பீங்க எங்கேயோ நடக்குது நமக்கு என்னன்னு சொல்லிவிட்டு நம்ம விட்டுருவோம் பட் இது வந்து உங்களுடைய ஹார்ட் அண்ட் மணி நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்ச பணம் அதை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் எவ்வளோ தூரம் நீங்கள் கஷ்டப்பட்டுருப்பீங்களோ அதில் ஒரு டென் டுவெண்ட்டி பர்சென்ட் அதை எப்படி நம்ம பாதுகாக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஆஸ் ஃபார்எஸ் பாசிபிள் வீட்டில் வந்து விலை உயர்ந்த பொருட்கள் வைக்கிறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள் சப்போஸ் நீங்கள் வெளியே போகிறீங்க வீட்டை விட்டு வெளியே போகிறீங்கன்னா லைட் ஆன் பண்ணிவிட்டு போங்க வீட்டுக்குள்ளேயும் சரி வீட்டுக்கு வெளியும் சரி இது எல்லாமே வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு தோட்டத்தை கொடுக்கும் லைட்டு வீட்டுக்குள்ளே எரியல அப்படின்னா இப்போ வீட்டில் யார் இல்லைன்னு எடுத்துப்பாங்க அதனால் லைட் ஆன் பண்ணுங்கள் அக்கம் பக்கத்தில் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க யார் வர்றோம் வந்திருக்கா போயிருக்கான்னு சொல்லிட்டு இப்போ அடிக்கடி போலீஸ் வராங்க நைட்டில் வந்து எங்களோட பேட்ரோல் வெயிட்டில் கூட வருது அவங்களோட காண்டாக்ட் நம்பர்லாம் வாங்கி வச்சுக்கோங்க ஏதாவது உங்களுக்கு சஸ்பீஷியஸ் மூமெண்ட் இருந்தாலே நீங்கள் இம்மீடியட்டாக இன்ஃபார்ம் பண்ணிடுங்க இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ தூரம் ஹார்ட் ஒர்க் பண்ணிங்களோ அதை வந்து அப்படியே நினச்சி நிற்கும் ரொம்ப ரொம்ப நன்றி அழைச்சதுக்கு இந்த கமிட்டி மெம்பர்ஸ் அண்ட் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி இந்த இனிஷியேட்டிவ் இப்படியே கண்டினியூ பண்ணி இன்னும் வருங்காலங்களில் இதே மாதிரி நல்லா டெவலப் ஆகி உங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு யூனிட்டி இருக்கணும்னு சொல்லிட்டு நான் கேட்டு மிஸ்டர் ஆனேர் சேனலை மறக்காமல் லைக் ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும் நன்றி